தூதரணி மகிவதாக இத்திருச்சடங்கிலே பெருமகிழ்ச்சி உங்குவதாக மாண்பு மன்னரது வெற்றிக்கா காடம் துணித்து மீட்பை அறிவிப்பதாக இப்பெரும் சூடர்கள் ஒளி வீச பெற்று இ பெருமகிழ்ச்சி கொள்வதாக முடிவற்ற மன்னரது பேகே தோழியா உலகமெல்லாம் துணங்கி தன்னை சோழ்ந்து ஈருழனை தூம் ஒழிந்ததென்று திருவிளக்கின் பெரும் சுடரால் அழகு பெற்று அன்னையா திருச்சபையோ கழி கூறுவதாக இறை அனைவரது பேரோனியா இக்கோவில் எதிரொளித்து முழங்குவதாக எனவே இத்திருகு விளக்கின் வியத்தகு ஒளிகை சூழ்ந்து நிற்கும் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே உங்களை வேண்டுகிறே என்னுடன் சேர்ந்து எல்லாம் இறைவனை தகுதியற்ற அடியேனை திருப்பணியாளருடன் சேத்தீடகையை கூர்ந்த இறைவன் தாமே திருவிளக்கின் பேரொழியை என் மிகுது விசி இத்திரின் புகழ் சாற்ற செய்கி ஆண்டவர் உங்களோடு இருபாதாக பிரம்மாளோ நீர் பா ரோ ராக கொஞ்சம் ஸ்லோ படுத்தேன் இதயங்களை ஆண்டவரிடம் எழுபங்கள் ஆள் எழுபியுள்ளோ நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி உருவோ ஆ கண்ணுக்கு புலப்படாத இறைவனாகிய எல்லாக வல்ல தந்தையோ அவருடைய ஒரே மகனாகிய நம்மாண்டவர் இயேசு கிறிஸ்துவையோ இதய பற்றுதலோடு வாயார பாடி புகழ்வது மெய்யாகவே தகுதியும் நீதியும் கிறிஸ்து ஆதாமினால் வந்த கடனை நமது பேரால் என்றும் வாழும் தந்தைக்கு செலுத்தி பாவத்துக்குரிய கடன் சீட்டை தமது இரத்தத்தால் இரக்கத்துடன் அழித்து விட்டார் ஏனெனில் பாஸ்காவிழாயுதுவே இதில் மெய்யான செம்மறியாகிய கிறிஸ்து கொலையுண்டார் இவரது இரத்தத்தால் விசுவாசிகளின் கதவு நிலைகள் அற்ற படுகின்ற முற்காலத்தில் நம் முன்னோர்களான இஸ்ராயல் மக்களை இருந்து விடுவித்து அவர்கள் பாதம் நனையாமல் செங்கடலை கடந்து போக செய்தது இந்த ஈரவியிலேதா நெருப்பு தூணின் வெளிச்சத்தால் பாவத்தின் இருளை அகற்றிய இரவும் இதுவே பூ இன்று கிறிசுவில் விசுவாசம் கொண்டவர்களை உலகின் தீயிரு வழியிலிருந்தும் பாவ இருளிலிருந்தும் பிரித்து அருள் வாழ்வில் மீண்டும் சேர்த்து தூங்கவராக்கியதும் இன்று இரவிலேதான் தான் சாவின் தலைகளை தகர்த்தெறிந்து கிறிஸ்து பாதாளத்திலிருந்து வெற்றி வீரராய் எழுந்ததும் இந்த ஈரவியிலேதா இத்தகைய மீக்பின் பயனையாம் பெறாவிடில் பிறந்ததாலே பயனூமில்லையே நீர் எம்மீது தயவு கூந்து காட்டிய இறக்கும் வியப்பு குறியது அடிமையை மீட்குமாறு மகனையே கையளித்து அளவு கடந்த அன்பு ஓ ஆதாமின் பாவமே உன்னை அழிக்க கிறிஸ்துவின் மரணம் திண்ணமாய் தேவைபட்டது இத்துணை மாண்புமிக்க அடைய பேரு பெற்றார் பாக்கியமான கூற்றமே ஓ பாக்கியம் பெற்ற இரவே கிரிகிசு பாதாளத்திலிருந்து உயிர் திழுந்த காலமும் நேரமும் அறிய நீ மட்டுமே பேரு பெற்றாய் இரவு பகல் போல் பெறும் நான் மகிழ்வுற இரவும் ஒளி என எழுதியுள்ளது இந்த இரவை கூறித்தே எனவே புனிதப்படுத்தும் இவ்விரவின் திருநிகழ்ச்சி அக்கிரமங்களை ஒழிக்கின்றது குற்றங்களை கழுவி போக்குகின்றது தவறினோருக்கு மாசின்மையையும் துயருற்றோருக்கு மகிழ்ச்சியையும் அளிக்கின்றது பகைமையை விரட்டுகின்றது ஆணவத்தை மன ஒற்றுமையை உருவாக்குகின்றது ஆகவே தூயவரான தந்தையே இப்புனிதமான இரவிலே உமது புகழ்ச்சிக்காக நாங்கள் அளிக்கும் ஆகாலை வலியே ஏதருளும் தேனீக்களின் உழைப்பினான மெழுகிலிருந்து உருவான இத்திரியை புனித திருச்சபை தன் பணியாளரின் கையால் பக்தி சிறப்புடன் உமக்கு ஒப்பு கொடுத்து மாலை பழி செலுத்துகின்றது இறைவனின் மகிமைக்காக செந்தியாய் சூட விட்டிரியும் இந்த நெருப்புத்தூணின் பெருமையை அறிந்திருக்கின்றோ இத்தீகிலிருந்து பல விளக்குகளை ஏற்ற தன் ஒழியிலிருந்து பங்கு குறைவு படுவதில்லை ஏனெனில் தாய் தேனி தந்தமிழுகு ஊருகூவதீகானது வளர்க்கப்படுகின்றது மண்ணுக்குரியவை மண்ணுக்குரியவையோடும் கடவுளுக்குரியவை மனிதனுக்குரியவையோடும் இணைந்தது இந்த ஈரவீனேதான் ஆகவே ஆண்டவரே உம்மை வேண்டுகிறோம் உமது திருப்பெயரின் மகிமைக்காக அர்ச்சிக்கப்பெற்ற இந்த மெழுகுதிரி இவீரவின் இருளை ஒழிக்குமாறு படாமல் நின்று எரிவதாக. இது இனிமை தரும் நறுமணமாக ஏற்கப்பட்டு விண்ணக விளக்குகளுடன் கலந்து கொள்வதாக எழும் எழும்போதும் இது சுடர் விட்டு ஏறி ஒருபோதும் மறையாத அதை இந்த வெடிவெள்ளி உம் திருமகன் கிரீகிஸ்தூவேதா பாதாளத்திலிருந்து திரும்பி வந்து மனித இனத்தின் மீது அமைதியுடன் ஒளி வீசி என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் அவரே